முதலமைச்சர் அவரே, என் கனவை சொல்றேன். பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் என் கனவு. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கக்கூடிய மாநிலம் என்னுடைய கனவு. தமிழன் என்கின்ற பெருமையான அடையாளத்தோடு இருக்கக்கூடிய மாநிலம் என்னுடைய கனவு. இந்த மூன்று கனவும் நடக்க வேண்டும் என்றால் என்னுடைய கனவான திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியில் இருக்கக்கூடாது. இதான் என் கனவு, எழுதி வச்சுக்கோங்க.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, தம்ப்நெயில பார்த்து உண்மையிலேயே அதிர்ச்சி அடைஞ்சிட்டீங்களா எல்லாரும்? அது அதிர்ச்சி இல்லைங்க, உண்மையான செய்தி. மு க ஸ்டாலின், உதயநிதி ரெண்டு பேரையும் அண்ணாமலை கட்டி வைத்து சரமாரியாக பொளந்திருக்கிறார். வாங்க பார்க்கலாம். அதை தான் அதுக்கு செம்ம அடிங்க அண்ணாமலை ஸ்டாலினுக்கு. ஆனால் ஸ்டாலினுக்கு உரைக்காது இல்லை. ஏன்னா சூடு சொரணை, மான ஏனம், தன்மானம், சுயமரியாதை இதெல்லாம் எதுனா இருந்தால் கொஞ்சம் உரைக்கும். நறுக்குன்னு அப்படி சுருக்குன்னா ஏறும். நீங்கள் நறுக்கணும் ஏறாது, சுருக்கணும் ஏறாது. காரி முகத்தில் நீ துப்பினாலும் பீச்சாங்காயில தொடச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு தேவை பதவி தான். பதவிக்கு பதவி பதவியை மீறியது உலகத்தில் எதுவுமே இல்லைன்றதை அவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க அவங்க அப்பங்காலத்திலிருந்து. ஏன் இதெல்லாம் சொல்ல வரேன்னா, ஸ்டாலின் ஒரு புதிய திட்டத்தை அறிமுகம் பண்ணார். எனக்கும் ஒரு ஆசைங்க அந்த திட்டத்து மேலே. ஸ்டாலின் ஒன்று சொல்லியிருந்தாரு, உங்கள் வீடு தேடி நம்ம நியமிச்சிருக்கிற ஆட்கள் வருவாங்க, அவங்க கிட்ட நீங்கள் உங்கள் கனவுகளை சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு முதலமைச்சர். அப்படி என்றால் திராவிட திருடர்கள் உங்க வீடு தேடி வருவாங்க, அவங்க கிட்ட உங்க கனவை சொல்லுங்க, உங்க கனவை நிறைவேற்றுவதுதான் எங்களுடைய அரசின் நோக்கம் அப்படின்னு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மக்கள் மேலே எவ்வளோ பெரிய பற்று பாருங்க அவருக்கு. மக்களினுடைய கனவு, என்னுடைய கனவுல என்ன வருதோ அதை இவங்க கிட்ட சொல்லிட்டோம்னா அதை வந்துட்டு அவர் நிறைவேற்றி கொடுத்துருவார். ஏன்னா என் கனவுல வந்ததை ஸ்டாலினுக்கு சொன்னால் அதை நிறைவேற்றுவாரா என்னன்னு தெரியல. ஏன்னா என் கனவுல ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கே வரக்கூடாது அப்படின்னு திருப்பரங்குன்றத்தில் இருக்கின்ற முருகப்பெருமான் என்னுடைய கனவுல வந்து ஸ்டாலின் ஆட்சிக்கே வரக்கூடாது, அதை நான் வரவும் விடமாட்டேன் அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காரு. இந்த கனவை தயவு செய்து ஸ்டாலின் ஐயா இதை நிறைவேற்றி கொடுங்க ஐயா எனக்கு. ஏன்னா என் கனவுல முருகப்பெருமான் அவர்கள் வந்து சொன்னது அது நினைவாகணும் அப்படின்னு நான் முருகன்கிட்டயே வேண்டிக்கிட்டேன். ஒருவேளை இது நடந்துட்டா நான் திருப்பரங்குன்றம் மலைக்கு வந்து தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவதாக நான் வேண்டிட்டு இருக்கிறேன். அதனால திரு ஸ்டாலின் ஐயா அவர்கள், அதனால திரு ஸ்டாலின் அவர்கள் என்னுடைய கனவை நினைவாக்கி கொடுக்கணும்னு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன் திரு ஸ்டாலின் அப்பா அவர்களே. இது என்னுடைய கனவு மட்டும்தாங்க. ஆனா திரு அண்ணாமலை அவர்களுடைய கனவு ஒன்று இருக்கு அப்படின்னு அவர் சொன்னாருங்க. அதையும் நம்ம பார்த்துருவோம் வாங்க. முதல்ல திரு அண்ணாமலை அவர்கள் அவருடைய கனவை சொல்றாரு, ஒரு முறை கேட்டுருங்க அன்பு உறவுகளே. பார்த்தீங்களா,
புதுசா ஒரு திட்டத்தை நிறைவேற்றிருக்கிறார். திட்டத்துடைய பேரே ரொம்ப சூப்பரா இருந்துச்சுங்க, உங்கள் கனவை சொல்லுங்கள். முதலமைச்சர் அவரே, என் கனவை சொல்றேன். பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் என் கனவு. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கக்கூடிய மாநிலம் என்னுடைய கனவு. தமிழன் என்கின்ற பெருமையான அடையாளத்தோடு இருக்கக்கூடிய மாநிலம் என்னுடைய கனவு. இந்த மூன்று கனவும் நடக்க வேண்டும் என்றால் என்னுடைய கனவான திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியில் இருக்கக்கூடாது. எங்க கனவு எழுதி வச்சுக்கோங்க. உங்கள் கனவை சொல்லுங்கன்னா புதுசா என்ன சொல்ல போறாங்க? நீங்க ஆட்சியில் இருக்க வேண்டாங்க ஐயா, அதாங்க எங்க கனவுன்னு தான் தொண்ணூத்தி ஒன்பது பேர் சொல்ல போறாங்க. தீர்ப்பு வந்த பிறகு ரகுபதி சொல்றாரு, சுடுகாட்டுல தானே பிணத்தை எரிக்கணும், வழக்கத்தை மாத்தினா எப்படின்னு. ஆனால் ரகுபதி அவர்களே, கலைஞர் கருணாநிதி அவர்கள் இறந்த பிறகு சுடுகாட்டுக்கு தான் நீங்க போயிருக்கணும், எதுக்கு மெரினாக்கு போனீங்க? ஏங்கண்ணா உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமான. இன்னைக்கு நீங்க மக்களை இந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தி பேசினா திரும்ப நாங்க பேசுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதே கலைஞர் கருணாநிதி அவர்கள் இறந்த பிறகு சுடுகாட்டுக்கு தான் நீங்க போயிருக்கணும், எதற்கு மெரினா கடற்கரையில தான் அடக்கம் செய்யணும்னு எது கோர்ட்டுக்கு ஏறுனீங்க? அதே மக்கள் கேட்பாங்கல்ல, இந்து மக்கள் கேட்பாங்க, தமிழகத்தினுடைய மக்கள் கேட்பாங்க. இன்னைக்கு ரகுபதி அவர்கள் ஒரு அமைச்சரா இருக்கிறார். அந்த அமைச்சராக இருப்பதற்கு தமிழகத்துல ஒரு அமைச்சருக்கு தகுதியே இல்லைன்னா ரகுபதி தான். சிறைத்துறை அமைச்சர், சிறையில் இருக்க வேண்டியவர் சிறைத்துறை அமைச்சர். இதை விட கொடுமையை பாருங்க ஐயா தமிழகத்தில். இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதோடு நிக்கல, இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போறாங்க. அமித்ஷா இல்லையாமா, அவர் அவதூறு ஷா, அவதூறா பேசுறாராமா, அதனால அமித்ஷாவுக்கு அவதூறு ஷா என்கின்ற பேரை வைத்திருக்கின்றார்கள். ஐயா முதலமைச்சர் அவர்களே, ரொம்ப பொறுப்போடு பணிவோடு கண்ணியத்தோடு நான் கேட்கின்றேன், முட்டாள்தனமாக ஆட்சி நடத்துவதற்காக முட்டாள் மு க ஸ்டாலின் என்று சொல்லலாமா? சொல்வதற்கு என்ன ஒரு ஒரு நிமிஷம் ஆகலாமா? ஆனால் நாவடக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்களுக்கு மட்டுமல்ல, முதலமைச்சருக்கும் நாவடக்கம் வேண்டும். அதனால முதலமைச்சராக இருக்கட்டும், அவருடைய மகனாக இருக்கட்டும், மரியாதை கொடுத்த தமிழக அரசியல்ல மரியாதை வாங்கிக் கொள்ளுங்க. புதுக்கோட்டையில பேசியது பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ரேஷன் அட்டை இரண்டு கோடியே இருபத்தி இரண்டு லட்சம், ஒரு ரேஷன் அட்டையின் மீது இரண்டு லட்சத்தி நான்காயிரம் ரூபாய் கடன் இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு ரேஷன் அட்டையின் மீது நான்கு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய் கடன். நான்கரை ஆண்டுகள்ல ஒரு ரேஷன் அட்டையின் மீது இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கடனை ஏத்தி விட்டு வெறும் ஐந்தாயிரம் ரூபாயை கையில கொடுத்துட்டு, இது வடிவேலு சொன்ன மாதிரி ஜோப்ல கை விட்டு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ற மாதிரில கதையால அங்க இருக்குது.
திரு அண்ணாமலை அவர்களுடைய கனவு என்ன?
அவருடைய கனவையும் திரு ஸ்டாலின் அவர்கள் நிறைவேற்றி கொடுப்பார் அப்படின்னு நம்ம முழுமையா நம்புவோம். ஏன்னா தமிழ்நாட்டினுடைய மக்களின் மனிதம் காத்து புனிதம் காத்த முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். அதனால தமிழ்நாட்டு மக்களின் கனவுகளையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கவிருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் என்னுடைய கனவையும் நிறைவேற்றி கொடுப்பார் அப்படின்னு நான் நம்பிக்கையோட காத்துட்டு இருக்கிறேன். இன்றைக்கு வரப்போற கனவுல வேற மாதிரி எதுனா வந்ததுன்னா அதுக்கு நான் பொறுப்பில்லை. உண்மையதாங்க சொல்றேன், உண்மையதாங்க சொல்றேன். உண்மையிலே இன்றைக்கு நான் காணுகின்ற கனவுல வேறு எதுனா வந்ததுன்னா அதுக்கு நான் பொறுப்பில்லை. நேற்று நான் கண்ட கனவை ஸ்டாலின் கிட்ட சொல்லியிருக்கேன். ஆனா இன்றைக்கு நான் காணுகின்ற கனவு வேறு விதமா இருந்தா அதையும் அவர் நிறைவேற்றி கொடுக்கணும். அது என்ன கனவா இருக்குன்னு எனக்கு தெரியாது. மானங்கட்ட பயலுங்க, மானங்கட்ட பயலுங்க, மானங்கட்ட பயலுங்க. டேய், உங்களுக்குலாம் சூடு சோரணை ரோசமெல்லாம் எதுவும் கிடையாதடா. இதெல்லாம் ஒரு திட்டம், இதெல்லாம் ஒரு திட்டம். ஓட்டு பொறுக்கிறதுக்கு பிச்சை எடுக்கிறீங்களே, வெக்கமா இல்லடா உங்களுக்குலாம்? ஓட்டு பிச்சை எச்சக்கலை நாய்ங்களே. ஐநூறு வாக்குறுதிக்கு மேலே கொடுத்தீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில். இது வரைக்கும் அறுபது அறுபத்தஞ்சு வாக்குறுதியை தான் நிறைவேற்றிருக்கிறீங்க. மீதி எந்த வாக்குறுதியை நிறைவேற்றல. தமிழ்நாட்டில் மக்கள்லாம் வந்துட்டு அப்படியே திமுகவினுடைய ஆட்சியை காரி காரி துப்புறான் தமிழ்நாட்டு மக்கள். கனவை நிறைவேற்றி அப்படியே கிழிச்சி ஒரு கத்தை கட்டிடுவார். கனவை நிறைவேற்றி மக்கள் நடமாட முடியல. திருபுவனத்தில் ஒரு கோயிலில் காவலுக்கு இருந்த ஒரு காவலாளியே தமிழக அரசினுடைய காவல்துறையை சார்ந்தவங்க ஆறு பேரை ஒரு காவல்துறை உயர் அதிகாரி டிஎஸ்பி அனுப்பிச்சு அடித்து கொல்றீங்க நாதாரி பயலுங்க. அதை கேட்கறதுக்கு துப்பு இல்லை உங்களுக்கு. கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி எட்டு பேரை சாராயத்தை ஊற்றி கொன்னீங்க, அதை கேட்கறதுக்கு துப்பு இல்லை உங்களுக்கு. கனவை நிறைவேற்ற போறாராம். கனவு திட்டம், கனவு திட்டம் இவரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டு மக்கள் கேணைங்க அப்படியே இழிச்சிட்டு இருப்பாங்க. வாயில நம்ம சர்க்கரை கொட்டிட்டு ஓட்டு திருட்டு வந்துடலாம் அப்படின்னு பிளான் பண்றீங்க. இப்போ சர்க்கரை கொட்டியிருக்கீங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தைப்பொங்கலுக்கு கையில் காசு மூணாயிரம், வாயில சர்க்கரை போட்டிங்கல்ல. மக்கள் ஆனால் ஓட்டு உங்களுக்கு போட மாட்டாங்க, மண்ணை போடுவாங்க. கரெக்டாக வாயை திறந்துக்கிட்டே இருங்க. தேர்தல் வரும்போது வாயை திறந்துட்டே இருங்க. உங்கள் வாயில் எல்லார் வாயிலையும் மண்ணு போட போகிறாங்க. நீங்கள் என்ன பாருங்க, நீங்கள் மூணாயிரம் கொடுத்ததோட முடிஞ்சு போகல, இன்னும் நீங்கள் கொண்டு போய் ஒரு ஊராக பதுக்கி வச்சுக்கிறீங்களா, அந்த பணமெல்லாம் வெளியே வரும். ஒவ்வொரு ஓட்டுக்கும் ரெண்டாயிரம் கொடுக்க போகிறீங்க, அது தெரியும். நீங்கள் ரெண்டாயிரம் இல்லை, நீங்கள் அஞ்சாயிரம் கொடுத்தாலும் திமுக ஓட்டு வாங்க முடியாது. ஏன் சொல்கிறேன்னா, திமுக மக்களுக்கு அவ்வளோ அநீதியை செஞ்சுருக்குங்க. மக்கள் அப்படியே கொதிச்சுட்டு இருக்கிறான். மக்கள் அப்படியே திமுக மேல கொதிச்சுட்டு இருக்கிறான். அரசு ஊழியர்கள் உட்பட எந்த துறையில் உள்ளவர்களுக்கு திமுக ஆட்சியில ஒரு நல்லது நடந்திருக்கு சொல்லுங்க? மக்களின் தேவை அறிந்து நீங்கள் நல்லது செய்யலனாலும் நீங்க கொடுத்த வாக்குறுதிகளையாவது நிறைவேற்றி இருக்கணும் இல்ல? அதை கூட செய்யறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லைன்னா நீங்க எதுக்கு ஆட்சி நடத்துறீங்க? கேவலம் கேடுகட்ட ஆட்சி. ஒரு அரசு நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு மாநகராட்சியில ரெண்டாயிரத்தி ஐநூற்று முப்பத்தி எட்டு பேருக்கு வேலை கொடுத்ததுக்கு ஒவ்வொருத்தனுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வாங்கிட்டு அரசு வேலையை கொடுக்குறான்னா இவன் மக்கள் பிரதிநிதியா, இவன் கொள்ளக்கார திருட்டு பயலா? இது ஒரு சாமானியனின் கேள்விங்க. இப்போ அரசு என்பது மக்களுக்கானது. அரசு துறையில வேலை வாய்ப்புகளை இளைஞர்களுக்கு அவர்களினுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில வேலை வாய்ப்பு கொடுக்கணும். ஏன்னா இது அரசு வேலை. ஆனா நீங்க எப்படி கொடுக்குறீங்க? உனக்கு வேலை வேணும்னா நீ இருபத்தி ஐந்தாயிரம் லஞ்சம் கொடுக்கணும், இந்த வேலைக்கு முப்பத்தி ஐந்தாயிரம் லஞ்சம் கொடுக்கணும், இந்த வேலைக்கு முப்பதாயிரம் லஞ்சம் கொடுக்கணும், இப்படி கொடுத்தாதான் உனக்கு வேலை. அப்படின்னா நீ மக்கள் பிரதிநிதியா கொள்ளையடிக்க உள்ள வந்த திருட்டு பயலா? அயோக்கிய பயலுங்க. எல்லாருக்கும் எல்லாருக்கும் மக்கள் நல்லா ஆப்ப தீட்டி வச்சுட்டு இருக்கிறான். வைக்க போறான் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படி வைக்க போறான்னு பாருங்க. நீங்க கனவு கண்டுட்டு இருக்கிறீங்க, மீண்டும் தமிழ்நாட்டில் நம்ம தான் ஜெயிக்க போறோம், மு க ஸ்டாலின் வந்துட்டு கோடி கோடியா வாரி கொடுத்துட்டாரு நம்மளுக்கு, கண்டிப்பா ஒவ்வொரு தொகுதிக்கும் நாற்பது கோடி ரூபாய் நம்ம திட்டம் போட்டு வச்சிருக்கோம். ஒரு தொகுதிக்கு நாற்பது கோடிங்க, இதை சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. அரசு திமுக சார்பில் இருபது கோடியை கொடுக்குறாங்க வேட்பாளருக்கு, வேட்பாளர் ஒரு இருபது கோடியை செலவு பண்ணணும். இப்படி நாற்பது கோடி வந்துட்டு ஒரு ஒரு தொகுதிக்கும் திமுகவினுடைய பட்ஜெட்டு. மக்களுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய வருமானம் காத்துட்டு இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில். தயவு செய்து யாரும் வேண்டான்னு சொல்லாதீங்க. அத்தனையுமே உங்ககிட்ட கொள்ளடிச்ச பணம் தான், அத்தனையுமே நம்ம கிட்ட கொள்ளடிச்ச பணம் தான், நம்முடைய வரி பணம். அரசு கஜானாவுக்கு போக வேண்டிய பணத்தை இந்த திருட்டு பயலுங்க குறுக்கு வழியில திருடி இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை செஞ்சுட்டு இருக்கிறானுங்க. இப்போ பதினே இப்போ ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கடன் இருக்குதுன்னு சொல்றோம்ல, இந்த ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் எப்படி கடன் வந்தது? இப்படிதான். இவன் வீட்டுக்குள்ள இருக்கிற பணம் எல்லாம் நம்ம வீட்டு பணம், நம்ம பேர்ல நம்ம தலையை வச்சு நம்ம பேரை சொல்லி இவன் போய் வாங்குறான் பாருங்க கடன். அந்த கடன் வாங்கின பணத்தை தான் இவன் வீட்டுக்குள்ள பதுக்கி வச்சுட்டு இருக்கிறான். புரியுதுங்களாங்க? நம்ம பேரை சொல்லி இவன் கடன் வாங்கி அந்த பணத்தை கொண்டு வந்து இவன் வீட்டுக்குள்ள பதுக்கி வச்சுட்டு இருக்கிறான். இவன் பொட்டிக்குள்ள இருக்குது, அது தமிழக கஜானாவில் இல்ல, இவன் வீட்டு பொட்டிக்குள்ள இருக்குது. அந்த பணத்துல ஒரு விழுக்காடு கொண்டாந்து உனக்கு தேர்தல் அன்னைக்கு ஓட்டுக்கு பிச்சை போடுறான். அந்த காசை நீங்க வாங்கிட்டு அவங்களுக்கு ஓட்டு போட்டுட்டீங்கன்னா உங்க கதையை முடிச்சிருவாங்க. அந்த காசை நீங்க வாங்கினீங்கன்னா தயவு செஞ்சு அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க. ஆளுகின்ற அரசு கொடுக்கின்ற காசை நீங்க வாங்கிட்டீங்கன்னா தயவு செஞ்சு அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க. ஏன்னா அவங்க கொடுக்கிற காசு அத்தனையும் உங்க பாக்கெட்ல இருந்து அவங்க திருடிய பணம் அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கிங்க. உழைக்கிற உங்களால இப்ப அன்றாடம் நீங்க உழைக்கிறீங்க. குடும்ப ஒரு குடும்பத்துல கணவன் வேலைக்கு போறான், மனைவி வேலைக்கு போறாங்க, பிள்ளைங்க வேலைக்கு போறாங்க, எல்லாரும் வேலைக்கு போய் சம்பாதிச்சு கூட நம்ம குடும்பத்தை நம்மால நடத்த முடியல, நாம இன்னொருவருக்கு பத்து ரூபாய் உதவி செய்ய முடியல. அந்த மாதிரி வாழ்க்கை தான் நம்ம நாலு பேர் குடும்பத்தில் உழைச்சியும் இன்னைக்கு நம்முடைய வாழ்வியல் நிலை இருக்கு. அப்படின்னா இந்த திருட்டு பயலுங்க ஒரு ஓட்டுக்கே ரெண்டாயிரம் கொடுக்குறான்னா ஒரு தொகுதியில ரெண்டு லட்சம் ஓட்டு. அப்ப அந்த ரெண்டு லட்சம் ஓட்டுக்கு எத்தனை கோடின்றதை நீங்க மதிப்பிட்டுக்குங்க. அப்ப இத்தனை கோடி ரூபாயை உழைச்சி சம்பாதிக்கிறவனால கொடுக்க முடியுமா சொல்லுங்க? நல்லா யோசிச்சு பாருங்க அன்பு உறவுகளே. நான் பேசுறதுல தவறு இருந்தா என்னை திருப்பி கேள்வி கேளுங்க, உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். உழைச்சி சம்பாதிக்கிற யாராவது இப்படி ஒரு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியுமா சொல்லுங்க? ஆனா இவங்க கொண்டு வந்து கொடுக்குறாங்கன்னா எப்படி கொடுக்குறாங்க? எல்லாமே கள்ளப்பணம், அரசு பணம், உங்க பணம் அன்பு உறவுகளே, உங்க பணம். திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு இரண்டு வாரத்துக்கு முன்பு ஒரு அறிக்கை கொடுத்தார். தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு சாமானிய மனிதர்கள் மீதும் அரசு வாங்கியிருக்கிற கடன்ல வந்துட்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் ஒவ்வொருவரின் தலை மீதும் இருக்கிறது என்று திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெளிப்படையா சொல்லியிருந்தார். அதே போல ஒரு ஐந்து நபர்கள் கொண்ட ஒரு குடும்பத்திற்கு ஆறு லட்சம் ரூபாய் இன்றைய சூழ்நிலையில தமிழக அரசு கடன் வாங்கியிருக்கிறது. உங்க வீட்டு மேல, உங்க குடும்ப அட்டை மீது, உங்க குடும்ப அட்டை மீது, உங்க ரேஷன் கார்டு மீது, ஒவ்வொரு ரேஷன் கார்டு மீதும் ஐந்து நபர்கள் கொண்ட ஒவ்வொரு ரேஷன் கார்டு மீதும் ஆறு லட்சம் ரூபாயை கடன் வாங்கியிருக்கிறது இந்த அரசு. அந்த பணம் தான் இன்னைக்கு ஓட்டுக்கு கொடுக்கிறது. அவன் ஜாலியா ஊர் சுத்துறது எல்லாமே ஓன் பணம் தான். ஒரு அமைச்சர் வந்தா அவனுக்கு பின்னாடி நூறு கணக்கான பேர் வருவான். அத்தனை பேரும் ஓசி சோறு, அத்தனை பேரும் ஓசி சோறு. அவன் திங்கிறதுல இருந்து அவன் கழிக்கிறதுல இருந்து எல்லாமே உங்களுடைய பணம். புரியுதுங்களா? இப்படிதான் தமிழ்நாட்டினுடைய அரசு நடக்குது. இது தமிழ்நாட்டிலிருந்து முற்றிலுமாக எடுத்து எறிய வேண்டிய ஒரு ஆட்சினா இந்த கேடுகட்ட திராவிட மாடல் ஆட்சி. இந்த ஐம்பத்தி எட்டு ஆண்டு கால திராவிட கட்சிகளினுடைய ஆட்சியில மிக கேவலமான ஆட்சினா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நடந்துட்டு இருக்கிற இந்த ஆட்சி மாதிரி ஒரு கேவலமான ஆட்சியை நம்ம பார்த்தே இருக்க மாட்டோம். நம்ம அப்பா அம்மா கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அவ்வளோ ஒரு கேவலமான ஆட்சியை அவங்க நடத்துறாங்க. நல்லா யோசித்து பாருங்கள் அன்பு உறவுகளே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா விடுதலை பெற்றது. அந்த விடுதலை பெற்ற பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் இருந்து நம்ம இந்த தேர்தலை சந்திச்சுட்டு வரோம். ஆனா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் இருந்து தமிழ்நாடு வாங்கிய கடன் வந்துட்டு நான்கரை லட்சம் கோடியாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல எடப்பாடி ஆட்சியை விட்டு வெளியே போகும்போது, ஸ்டாலின் கிட்ட ஆட்சியை கொடுக்கும்போது நான்கரை லட்சம் கோடி தமிழ்நாட்டினுடைய கடன். விடுதலை இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டிலிருந்து நம்ம சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறோம். அன்றைக்கு இருந்து இது வரைக்கும் தமிழ்நாடு பெற்ற கடன் நான்கரை லட்சம் கோடி. ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இதுவரைக்கும் ஐந்து லட்சம் கோடியை கடன் வாங்கிட்டாங்க. ஐந்து லட்சம் கோடி கடனை வாங்கி தமிழ்நாட்டினுடைய கடனை இப்போ ஒன்பதரை லட்சம் கோடியாக மாற்றிட்டாங்க. இந்த ஐந்து ஆண்டுகள்ல மட்டுமே ஐந்து லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்கன்னா எவ்வளவு மோசமான ஒரு ஆட்சியா இந்த ஆட்சி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அன்பு உறவுகளே, எழுபத்தி ஐந்து ஆண்டுகள்ல வெறும் நான்கரை லட்சம் கோடி கடன் வாங்கி இருந்த தமிழ்நாடு வெறும் நான்கரை ஆண்டுல மட்டுமே ஐந்து லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்கிறதுனா இந்த ஆட்சியினுடைய லட்சணத்தை நீங்க தெரிஞ்சுக்கிங்க. இதையும் மீறி நீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவுக்கு தான் நாங்க ஓட்டு போட போறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒற்றை காலில் நின்று திமுகவுக்கு வாக்களிச்சா அடுத்த முறை தேர்தலில் ஓட்டு போட நீங்களே இருக்க மாட்டீங்க. ஏன்னா அந்த நிலைக்கு உங்களை கொண்டு வந்து விட்டுருவாங்க. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.